ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா summits and conferences current affairs பார்க்கலாம். லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ்க்கான current affairs இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்சிஓ உச்சி மாநாட்டை நடத்திய நாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா கஜகஸ்தான். ஸோ எஸ்சிஓ சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எஸ்சிஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன், அதோட சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா கஜகஸ்தானோட அஸ்டானால தான் நடந்தது. ஸோ இந்த சம்மிட்டில், இந்த மாநாட்டில் இந்திய பிரதிநிதி யார் வந்து கலந்துக்கிட்டாங்க இந்தியா சார்பில் அப்படின்னு பார்த்தோம்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கலந்துக்கிட்டார். ஸோ இந்த சம்மிட்டோட ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்சிஓ அமைப்பில் பத்தாவது உறுப்பு நாடாக பெலாரஸ் வந்து இணைஞ்சிருக்கு. இது வரைக்கும் வந்து ஒன்பது நாடுகள் வந்து மெம்பர்ஸ் உறுப்பு நாடுகளாக இருந்தது. இப்போ வந்து பத்து நாடுகள் வந்து உறுப்பு நாடுகளாக இருக்குது. எஸ்சிஓ அமைப்பில் எத்தனை நாடுகள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா பத்து உறுப்பு நாடுகள். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மிட்டில் அஸ்டானா டிக்ளரேஷன் வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதாக வந்து energy security, trade, finance, information security இது இதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரியான டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்ட்ராட்டஜிக் டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான எஸ்சிஓ சம்மிட் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் நடந்தது, விர்ச்சுவலாக நடந்தது. ஸோ ஈரான் வந்து அதில் நைன்த்து மெம்பராக வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பெலாரஸ் பத்தாவது உறுப்பு நாடாக இணைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஈரான் வந்து ஒன்பதாவது உறுப்பு நாடாக எஸ்சிஓ அமைப்பில் இணைஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான எஸ்சிஓ சம்மிட் எங்கே நடைபெற இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சைனாவில் நடைபெற இருக்குது. ஸோ இந்த எஸ்சிஓ பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன், இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பெய்ஜிங், சைனாவில் இருக்குது. மெம்பர்ஸ் உறுப்பு நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா China, India, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan, Uzbekistan, Iran, இப்போ வந்து பெலாரஸும் வந்து இதில் வரும். ஸோ இந்த எஸ்சிஓ அமைப்பில் இந்தியா எப்போ வந்து ஜாயின் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழில். ஸோ இந்தியாவும் பாகிஸ்தானும் ரெண்டாயிரத்தி பதினேழில் எஸ்சிஓ அமைப்பில் வந்து இணைஞ்சாங்க. அடுத்ததான் ஐம்பதாவது ஜி செவன் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா இத்தாலியில். இத்தாலியோடைய அபுலியாவில் தான் ஐம்பதாவது ஜி செவன் சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தது, ஜூன் மந்தில் நடந்தது. ஸோ இதுக்கான தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா building a resilient and inclusive global economy அப்படிங்கிறது தான். ஜி செவனோடைய கண்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Canada, France, Germany, Italy, Japan, U K, U S, அப்புறம் யூரோப்பியன் யூனியன், இதெல்லாமே வந்து ஜி செவன் நாடுகள். ஸோ யாருடைய தலைமையில் இது நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இத்தாலியோட பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனி அவங்களுடைய தலைமையில் தான் ஐம்பதாவது ஜி செவன் சம்மிட் வந்து நடந்தது. ஸோ இந்தியா பார்த்தோம் அப்படின்னா ஜி செவன் கண்ட்ரி கிடையாது, இருந்தாலும் இன்வைட்டட் கெஸ்ட்டாக வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்தியா சார்பில் நரேந்திர மோடி வந்து கலந்துக்கிட்டார். இந்தியா பதினோராவது முறையாக ஜி செவன் சம்மிட்டில் கலந்துக்குது. நரேந்திர மோடி பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாவது முறையாக இந்த சம்மிட்டில் வந்து கலந்துக்கிட்டார். ஸோ இந்த மாநாட்டில் என்னென்ன முக்கியமான தலைப்புகள் வந்து விவாதிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா செயற்கை நுண்ணறிவு, ஆற்றல், ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய தரைக்கடல், இதை பற்றிலாம் வந்து முக்கியமாக டிஸ்கஷன் போயிருக்கு.
அடுத்ததாக ஐம்பத்தி ஓராவது ஜி செவன் சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஜி செவன் சம்மிட் எங்கே நடைபெற இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கனடாவில் நடைபெற இருக்குது. நாற்பத்தி ஒன்பதாவது இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா ஜப்பானோட ஹிரோஷிமாவில் தான் வந்து நடந்தது. ஸோ இந்த சம்மிட் அப்போ தான் பிரதமர் நரேந்திர மோடியும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் வந்து இருதரப்பு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினதாக சொன்னாங்க. ஸோ ஹொரைசன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு செயல் திட்டம், இந்தியா பசிபிக் செயல் திட்டம், இதை பற்றியெல்லாம் வந்து ரெண்டு தலைவர்களும் ஆலோசனை பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நேட்டோ உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோன்னா அமெரிக்காவில். ஸோ நேட்டோவோட எழுபத்தி அஞ்சாவது மாநாடு இது வா அமெரிக்காவோட வாஷிங்டன் டிசியில் தான் நடந்தது. ஸோ இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஷிங்டன் சம்மிட்டுன்னு சொல்லுவாங்க, நேட்டோ சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நேட்டோ அப்படின்னு பார்த்தோன்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பெல்ஜியம் பிரசல்ஸில் இருக்குது. ஸோ நேட்டோ கண்ட்ரீஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ முப்பத்தி ரெண்டு கண்ட்ரீஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி ஓராவது உறுப்பு நாடாக பின்லாந்து இணைஞ்சது நேட்டோவில். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ரெண்டாவது உறுப்பு நாடாக ஸ்வீடன் இணைஞ்சிருக்கு, ரொம்ப முக்கியமானது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான நேட்டோ சம்மிட் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா வில்னியஸ் லித்துவேனியாவில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நேட்டோ சம்மிட் எங்கே நடைபெற இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஹேக், நெதர்லாந்தோட ஹேக் நகரில் நடக்க இருக்குது. அடுத்ததாக செயற்கை நுண்ணறிவுக்கான உலகளாவிய கூட்டாண்மையின் ஆறாவது அமைச்சரவை குழு கூட்டம் எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோன்னா புதுடெல்லி. So global partnership on artificial intelligence இந்த கூட்டம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா தலைமையில் புதுதில்லியில் இருக்கக்கூடிய பாரத் மண்டபத்தில் தான் நடந்தது. ஸோ ஓஇசிடி உறுப்பினர்கள், organisation for economic cooperation and development அந்த உறுப்பு உறுப்பினர்களும் குளோபல் பார்ட்னர்ஷிப்பான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த நாடுகளையும் ஒன்றிணைக்கிற கூட்டம் தான் இந்த ஒருங்கிணைந்த கூட்டாண்மை அப்படிங்கிறது. ஸோ இதில் இந்த ஜிபிஏஐயில் வந்து எத்தனை நாடுகள் வந்து மெம்பர்ஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்பது நாடுகள். அடுத்ததாக உலகளாவிய இந்திய செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா புதுதில்லியில் தான். So global India A I summit two thousand twenty four எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நியூ டெல்லியில். இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ministry of electronics and information technology தான். ஸோ இதை இன்னாகிரேட் பண்ணி வச்சவர் அப்படின்னு பார்த்தோன்னா minister of electronics Ashwini Vaishnaw அவர் தான் வந்து தொடங்கி வச்சார். ஸோ இந்த உச்சி மாநாடு அப்படின்னு பார்த்தோன்னா ஒத்துழைப்பு, அறிவு பரிமாற்றத்தை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டது. ஏஐ தொழில்நுட்பங்களோட நெறிமுறை உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான இந்தியாவோட அர்ப்பணிப்பை வலு வலியுறுத்துகிற மாதிரி தான் இந்த சம்மிட் இருந்தது. அடுத்ததாக உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஆறாவது அமர்வை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா Narendra Modi. So forty sixth session of World Heritage Committee. So யுனெஸ்கோவுடைய world heritage committee meeting தான் இப்போ ஃபார்ட்டி சிக்ஸ்த் செஷன் இந்தியாவில் நடந்திருக்கு. ஸோ இந்தியாவில் நடக்கக்கூடிய முதல் உலக பாரம்பரிய குழுவோடைய கூட்டம் இது, அமர்வுன்னு சொல்லலாம். நாற்பத்தி ஆறாவது அமர்வு தான் இங்கே நடந்திருக்கு. ஸோ இதை தொடங்கி வச்சவர், இனாகரேட் பண்ணது அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி தான். நியூ டெல்லியில் நடந்தது. ஜூலை இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் நடந்தது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா யுனெஸ்கோவுடைய டைரக்டர் ஜெனரல் ஆட்ரி அசோலே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மீட்டிங்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பாரம்பரிய பட்டியல், அந்த ஹெரிட்டேஜ் சைட்ஸ்லாம் வந்து எதெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த குழுவில் தான் வந்து தீர்மானிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த நாற்பத்தி ஆறாவது செஷனில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய நாற்பத்தி மூணாவது ஹெரிட்டேஜ் சைட்டாக அசாமில் இருக்கக்கூடிய மொய்டம்களை இணைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தாங்க. ஸோ மொய்டம் ஆஃப் அசாம், அகோம் வம்சத்தோட மண்மேடு புதைக்குழி அமைப்புன்னு அமைப்பு தான் அசாமோட மொய்டம்கள் அப்படிங்கிறது. அதை தான் வந்து இந்தியாவுடைய நாற்பத்தி மூணாவது site UNESCO world heritage site லிஸ்ட்டில் வந்து இதை ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வதேச தொழிலாளர் மாநாட்டை நடத்திய நாடு இன்டர்நேஷ்னல் லேபர் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சுவிட்சர்லாந்து. ஸோ சுவிட்சர்லாந்தோட ஜெனிவாவில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சர்வதேச தொழிலாளர் மாநாடு வந்து நடந்தது. ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் தான். ஸோ இந்தியா சார்பில் இந்திய முத்தரப்பு குழு வந்து பங்கேற்றது. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலாளர் வேலைவாய்ப்புத்துறை செயலாளர் திருமதி சுமிதா தௌரா தலைமையில் இந்தியா சார்பில் முத்தரப்பு குழு வந்து இந்த சர்வதேச மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் உருவாக்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜெனிவா தான், சுவிட்சர்லாந்து. ஸோ ஐஎல்ஓ மெம்பர்ஸ் இதில் எத்தனை நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி ஏழு நாடுகள். அடுத்ததாக பதினாறாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யா. ரஷ்யாவுடைய காசானில் தான் அக்டோபரில் நடக்க இருக்குது. ஸோ பிரிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பிரிக்ஸ் நாடுகள்னு எடுத்துட்டோம்னா Brazil, Russia, India, China, South Africa. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு கண்ட்ரீஸ் வந்து பிரிக்ஸ் அமைப்பில் இணைஞ்சிருக்காங்க. அது என்னென்ன கண்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Iran, Saudi Arabia, United Arab Emirates, Egypt, Ethiopia. இந்த அஞ்சு நாடுகளும் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ பிரிக்ஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஷாங்காய், சைனாவில் இருக்குது. மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து உறுப்பு நாடுகள். முன்னே வந்து அஞ்சு இருந்தது, இப்போ இந்த அஞ்சு கண்ட்ரீஸும் இணைஞ்சதுனால மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து. பதினைந்தாவது பிரிக்ஸ் சம்மிட் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்தது. பதினாறாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது ரஷ்யாவுடைய காசானில் நடக்க இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக ஜூலையில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா ரஷ்யா இடையிலான இருபத்தி ரெண்டாவது உச்சி மாநாடு வந்து நடந்தது. ஸோ பிரதமர் மோடி வந்து ரஷ்யாவுக்கு போயிருந்தார். ஸோ அங்கே தான் வந்து இந்த இருபத்தி ரெண்டாவது உச்சி மாநாடு வந்து நடந்தது மாஸ்கோவில். ஸோ ஒன்பது ஒப்பந்தங்கள் வந்து இந்த மாநாட்டில் வந்து கையெழுத்தாகி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பயணத்தின் போது தான் ரஷ்யாவுடைய உயரிய விருது வந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு வந்து வழங்கப்பட்டது. அடுத்ததாக ஐநா பருவநிலை மாற்றம் குறித்த இருபத்தி ஒன்பதாவது மாநாடு எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா அசர்பைசான்.
காப் டுவெண்ட்டி நைன் சொல்லுவோம். So United Nations Framework Convention on Climate Change U N F C C C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அசர்பைசானுடைய பகுவில் நடைபெற இருக்குது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ காப் அப்படின்னு பார்த்தோன்னா கான்ஃபரன்ஸ் ஆஃப் the parties அப்படின்னு சொல்லுவாங்க. காப்போடைய முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நடந்தது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நாடுகள் வந்து பங்கேற்கும். ஸோ காப் டுவெண்ட்டி எயிட் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா துபாய், யுனைடெட் அவர் அரபு எமிரேட்ஸில் நடந்தது. காப் டுவெண்ட்டி நைன் வந்து அசர்பைசான் பகுவில் நடைபெற இருக்குது. அடுத்ததாக போன் கிளைமேட் கான்ஃபரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மனியில் நடந்தது. போன் கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸு ஜூன் மந்தில் வந்து இந்த கான்ஃபரன்ஸ் வந்து நடந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குவாட் மாநாடு எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில். ஸோ குவாட் அப்படிங்கிறது குவாட்ரிலேட்ரல் செக்யூரிட்டி டயலாக் அப்படிங்கிறது தான். ஸோ இது எங்கே வந்து நடைபெற இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில். இன்னும் வந்து டேட் டிசைட் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஹிரோஷிமா, ஜப்பானில் நடந்தது. குவாட் கண்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Australia, India, Japan, U S. Quad foreign ministers meeting இப்போ ரீசெண்டாக ஜூலையில் நடந்தது. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா டோக்கியோவில். இது வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்ததாக உலக ஆடியோ காணொலி மற்றும் பொழுதுபோக்கு மாநாடு இந்தியாவில் முதன் முறையாக எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா கோவாவில் தான். So World Audio Visual and Entertainment Summit two thousand twenty four கோவாவில் நடக்க இருக்குது, நவம்பர் மந்தில் நடக்க இருக்குது. So Ministry of Information Broadcasting தான் இந்த சம்மிட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறவங்க. ஸோ இதுதான் வந்து first edition World Audio Visual Entertainment Summit, WAVES அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வதேச திரைப்பட திருவிழாவோடு சேர்த்து இந்த மாநாடும் வந்து நடத்தப்பட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சர்வதேச உயிரியல் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சமீபத்தில் எந்த நகரத்தில் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா San Diego. Bio International Convention two thousand twenty four கலிஃபோர்னியாவோடைய San Diego நகரில் தான் நடந்தது. ஸோ பயோ ஃபார்மசூட்டிக்கல் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது இதை லான்ச் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தோம்னா South Korea, India, United States, Japan அப்புறம் யூரோப்பியன் யூனியன் தான் இந்த பயோ ஃபார்மசூட்டிக்கல் அலையன்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கொரோனா கோவிட் நைன்டீனுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய இந்த ட்ரக் சப்ளை ஷார்ட்டேஜஸ் வந்து கொ குறைக்கணும். அது மட்டும் இல்லாமல் சப்ளை செயின் வந்து என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பயோ ஃபார்மசூட்டிக்கல் அலையன்ஸ் அப்படிங்கிறத இந்த பயோ இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக பிம்ஸ்டெக் அமைப்பின் முதல் வர்த்தக உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா புதுடெல்லியில் தான். பிம்ஸ்டெக் அமைப்பின் முதல் வர்த்தக உச்சி மாநாடு ஃபர்ஸ்ட் பிம்ஸ்டெக் பிஸ்னஸ் சம்மிட் எங்கே நட நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா புதுதில்லியில் தான் நடந்திருக்கு. ஸோ இந்திய அரசோடைய வெளியுறவு அமைச்சகம் இந்திய தொழில் கூட்டமைப்போட சேர்ந்து தான் இந்த முதலாவது வர்த்தக உச்சி மாநாட்டை வந்து நடத்தியிருக்காங்க. ஆகஸ்டில் வந்து இந்த உச்சி மாநாடு நடந்தது. ஸோ மத்திய தொழில் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தான் இதை வந்து தொடங்கி வச்சிருந்தார்.
அதே மாதிரி பிம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளோட ரெண்டாவது வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு. முன்ன பார்த்தது வந்து முதல் வர்த்தக உச்சி மாநாடு, பிஸ்னஸ் சம்மிட்டு. இது பார்த்தோம் அப்படின்னா ஃபாரின் மினிஸ்டர்ஸ் சம்மிட்டு. ஸோ இந்த மாநாடு பார்த்தோம் அப்படின்னா ஜூலையில் புதுதில்லியில் வந்து நடந்தது. இதில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கலந்திருந்தார். So first BIMSTEC foreign ministers retreat, முதல் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு பிம்ஸ்டெக்கோடது அப்படின்னு பார்த்தோம்னா பேங்காக் தாய்லாந்தில் நடைபெற்றது. ஸோ இது வந்து ரெண்டாவது, இப்போது புதுதில்லியில் நடந்தது ரெண்டாவது வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இணைப்பு, எரிசக்தி, வர்த்தகம், சுகாதாரம், விவசாயம், அறிவியல், பாதுகாப்பு, மக்களிடையே பரிமாற்றம், இந்த மாதிரியான பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் பற்றி இந்த மீட்டிங்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிம்ஸ்டெக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation அப்படிங்கிறது தான். பிம்ஸ்டெக் நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு நாடுகள்: India, Bhutan, Bangladesh, Myanmar, Thailand, Nepal and Sri Lanka. So இந்த பிம்ஸ்டெக் அமைப்போட செக்ரட்டரி ஜெனரல் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரா மணி பாண்டே, இந்தியாவை சேர்ந்தவர். ஸோ ஆறாவது பிம்ஸ்டெக் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா பேங்காக், தாய்லாந்தில். அடுத்ததாக எழுபத்தி ஏழாவது உலக சுகாதார மாநாடு, seventy seventh World Health Assembly சமீபத்தில் எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஜெனீவாவில். ஸோ சுவிட்சர்லாந்தோட ஜெனீவாவில் தான் seventy seventh World Health Assembly வந்து நடந்தது. இதோட தீம் அப்படின்னு பார்த்தோம்னா health for all, all for health அப்படிங்கிறது தான். ஸோ உலக சுகாதார மாநாடு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா உலக சுகாதார அமைப்போட முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்தது சர்வதேச சர்க்கரை அமைப்பின் அறுபத்தி நாலாவது கவுன்சில் கூட்டம் எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோன்னா புதுதில்லியில். So sixty fourth International Sugar Organisation Council meeting எங்கே நடைபெற்றது அப்படின்னா நியூ டெல்லியில். ஸோ இது வந்து இந்த ஒர்க் ஷாப் பார்த்தோம் அப்படின்னா என்ன டைட்டிலில் கண்டக்ட் பண்ணாங்கன்னா sugar and bio fuels emerging vistas அப்படிங்கிற தலைப்பில் தான். ஸோ இந்தியா பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை உற்பத்தியில் வந்து ரெண்டாவது பெரிய நாடு. சர்க்கரை உற்பத்தியில் முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னா பிரேசில் தான். ஸோ இந்தியா வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர். அதே மாதிரி world's largest consumer of sugar அப்படின்னு பார்த்தாலும் இந்தியா தான். ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் சுகர் ஆர்கனைசேஷன் பற்றி பார்த்தோம் அப்படின்னா லண்டனை தலைமையிடமாக கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையோட இணைந்த அமைப்பு தான் இந்த ஐஎஸ்ஓ அப்படிங்கிறது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தஞ்சு நாடுகள் வந்து உறுப்பு நாடுகளாக இருக்குது. அடுத்ததாக பத்தாவது உலக நீர் மாநாட்டை நடத்திய நாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா Indonesia. So tenth World Water Forum எங்கே நடந்தது அப்படின்னா இந்தோனேஷியாவோடைய பாலியில். ஸோ இந்த டென்த் வேர்ல்டு வாட்டர் ஃபோரமோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாட்டர் ஃபார் ஷேர்டு ப்ராஸ்பரிட்டி அப்படிங்கிறது தான். அடுத்ததாக உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா நெதர்லாந்தில். ஸோ நெதர்லாந்தோட ரோட்டர்டமில் தான் வந்து இந்த World Hydrogen Summit and Exhibition வந்து நடந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்தியா அதுக்கான ஒரு அரங்கத்தை வந்து அமைச்சிருக்காங்க, பெவிலியனை.
இந்த வேர்ல்டு ஹைட்ரஜன் சம்மிட்டில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். எந்த மினிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா Ministry of New and Renewable Energy, Government of India தான் இந்த பெவிலியனை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இது இன்னாக்ரேட் பண்ணி வச்சது அப்படின்னு பார்த்தோம்னா Secretary Ministry of New and Renewable Energy Bhupendra S Bhalla அவர் தான் வந்து அந்த பெவிலியனை வந்து இனாக்ரேட் பண்ணி வச்சார். ஸோ இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது. ரோட்டர்டம் நெதர்லாந்தில் நடந்தது World Hydrogen Summit and Exhibition two thousand twenty four. அடுத்ததாக உலகின் முதல் அணுசக்தி உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா பெல்ஜியமில். ஸோ இதுதான் first time nuclear energy summit அப்படிங்கிறது எங்கே நடந்ததுன்னா பெல்ஜியமோட பிரசல்ஸில் நடந்தது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியும் பெல்ஜியமும் தான் இந்த நியூக்ளியர் எனர்ஜி சம்மிட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த குளோபல், அதாவது ஃபாசில் ஃபியூவல்ஸை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணலாம், அதுக்கான என்னென்ன சேலஞ்சஸ் அப்படிங்கிறது, அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி செக்யூரிட்டியை வந்து எப்படி என்ஹான்ஸ் பண்ணணும், எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை வந்து எப்படி பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த சம்மிட் அப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நாற்பத்தி ஆறாவது அண்டார்டிக் ஒப்பந்த ஆலோசனை கூட்டத்தை எந்த நாடு நடத்தியது அப்படின்னு பார்த்தோன்னா India. So forty six Antarctic Treaty Consultative Meeting அப்படின்னு பார்த்தோன்னா கேரளாவுடைய கொச்சியில் தான் நடந்தது. ஸோ இதில் ரெண்டு மாநாடு வந்து நடந்தது. நாற்பத்தி ஆறாவது அண்டார்டிக் ஒப்பந்த ஆலோசனை கூட்டம், அண்டார்டிக் ட்ரீட்டி கன்சல்டேட்டிவ் மீட்டிங். அப்புறம் வந்து twenty sixth meeting of the Committee for Environmental Protection, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுவின் இருபத்தி ஆறாவது கூட்டம். இது ரெண்டுமே வந்து இந்தியா தான் நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த அண்டார்டிக் ட்ரீட்டி, அண்டார்டிக் ஒப்பந்தம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வாஷிங்டனில் தான் வந்து கையெழுத்தாகுது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அண்டார்டிகா கண்டம் இருக்குல்ல, அதை வந்து அறிவியல் ஆராய்ச்சிக்கு மட்டும்தான் அதை வந்து பயன்படுத்தணும், பாதுகாக்கணும். அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் வளங்கள்லாம் பாதுகாக்கணும். மற்ற எந்த ஒரு நடவடிக்கைகளும் வந்து மேற்கொள்ளக்கூடாது. இராணுவ மண்டலமாகவோ இல்லை அங்கே போய் நியூக்ளியர் எனர்ஜி வந்து டெஸ்ட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி வந்து எதுவும் இருக்கக்கூடாது. சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ட்ரீட்டி. ஸோ இதில் வந்து இந்தியா எப்போ இணைஞ்சது அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இந்தியா கையெழுத்திட்டது அண்டார்டிக் ட்ரீட்டி அப்படிங்கிறது. ஸோ இந்தியாவுடைய ரிசர்ச் ஸ்டேஷன்ஸ் அண்டார்டிகாவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தான் முதல் முறையாக தக்ஷின் கங்கோத்ரின்ற பெயரில் ஆய்வுக்கூடத்தை வந்து அமைக்கிறாங்க. அது இப்போது இல்லை, இப்போ ஆக்டிவாக இல்லை. இப்போ ஆக்டிவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்ட மைத்ரி, அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அமைச்ச பாரதி. ஸோ இந்த ரெண்டு ரிசர்ச் ஸ்டேஷன்ஸ் தான் இப்போது இந்தியா சார்பில் அண்டார்டிகாவில் இருக்கிறது. அடுத்ததாக பதினாறாவது உலக எதிர்கால ஆற்றல் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோன்னா அபுதாபியில். ஸோ Sixteenth World Future Energy Summit ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அபுதாபியில் நடந்தது. ஸோ இதுக்கான தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டிரைவிங் சஸ்டைனபிள் எனர்ஜி சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக ஒன்பதாவது ரைசினா சர்வதேச மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நரேந்திர மோடி. So ninth edition of Raisina Dialogue அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை இனாகிரேட் பண்ணி வச்சது பிஎம் மோடி. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா நியூ டெல்லியில். இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தோம்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷனும் தான் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க. ஸோ இந்த மாநாட்டில் சீஃப் கெஸ்ட்டாக யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிரீஸோடைய பிஎம் கிரியாகோஸ் மிட்சோடாகிஸ் அப்படிங்கிறவங்க தான். அது மட்டும் இல்லாமல் நூற்றி பத்து நாடுகளை சேர்ந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் பிரதிநிதிகள் வந்து இந்த நாடு இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த ரைசனா டைலாகோடைய தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சட்ரங்கா, conflict, contest, cooperate, create அப்படிங்கிறது தான். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா புவிசார் அரசியல், புவிசார் பொருளாதாரம் பார்த்தோன்னா வருடாந்திர மாநாடு தான் அதாவது. So annual conference on geo politics, geo economics தான் இந்த ரைசனா டயலாக் அப்படிங்கிறது. அடுத்ததாக விங்ஸ் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதராபாத்தில். So Wings India two thousand twenty four summit இதுதான் Asia's largest event on civil aviation, ஆசியாவுடைய மிகப்பெரிய சிவில் விமான போக்குவரத்து நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதராபாத்தோடைய பெகம்பேட் ஏர்போர்ட்டில் தான் வந்து இந்த ஈவெண்ட்டு நடந்தது. ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தோன்னா Ministry of Civil Aviation and F I C C I தான். இந்த Wings India two thousand twenty four சம்மிட்டோடைய theme என்ன அப்படின்னு பார்த்தோம்னா connecting India to the world in Amrit Kaal அப்படிங்கிறது. அடுத்ததாக Second Asia Pacific Ministerial Conference on Civil Aviations, அதாவது விமான போக்குவரத்தில் ஏசியா பசிபிக்கோடைய அமைச்சர்கள் மாநாடு எங்கே வந்து நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா தான் நடத்த போகுது. ரெண்டாவது மாநாட்டை தான் இந்தியா நடத்த போகுது. முதல் மாநாடு எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பெய்ஜிங்கில். First Asia Pacific Ministerial Conference on Civil Aviation அப்படின்னு பார்த்தோன்னா பெய்ஜிங்கில் நடந்தது. செகண்ட் ஏசியா பசிபிக் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவில் நடக்கிறதுக்கு நியூ டெல்லியில் செப்டம்பரில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன் தான் இந்த மினிஸ்ட்ரியல் கான்ஃபரன்ஸ் ஆன் சிவில் ஏவியேஷனை வந்து க ஆர்கனைஸ் பண்ணுறவங்க. அடுத்ததாக ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நடத்திய நாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா Australia. Seventh I O C Indian Ocean Conference two thousand twenty four எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியாவோட பெர்த்தில். இதுக்கான தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா towards a stable and sustainable Indian Ocean அப்படிங்கிறது தான். இதை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா Ministry of External Affairs இந்த இந்தியா ஃபவுண்டேஷன் தான் வந்து இந்த கான்ஃபரன்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணவங்க. சிக்ஸ்த் ஐஓசி வந்து கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்தது அப்படின்னா பங்களாதேஷோடைய டாக்காவில் நடந்தது. அடுத்ததாக உலக கைபேசி உற்பத்தியாளர் சங்க மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பெயினில். Mobile World Congress two thousand twenty four இது வந்து ஸ்பெயினோட பார்சிலோனாவில் நடந்தது. இதோட தீம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்யூச்சர் ஃபஸ்ட் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக உலக அரசுகள் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஐக்கிய அரபு அமீரகம், வேர்ல்டு கவர்மெண்ட் சம்மிட் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் துபாயில் தான் நடந்தது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இதுக்கான தீம் அப்படின்னு பார்த்தோம்னா ஷேப்பிங் ஃப்யூச்சர் கவர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான். அணிசேரா இயக்கத்தின் பத்தொன்பதாவது உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா உகாண்டாவில். So nineteenth summit of non aligned movement அப்படிங்கிறது உகாண்டாவுடைய கம்பாலாவில் நடந்தது. ஸோ இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கலந்துக்கிட்டார். அடுத்ததாக நாற்பத்தி நாலாவது ஆசியான் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா லாவோஸ். லாவோஸ் தலைநகரான வியான்டியனில் தான் நடக்க போகுது. அக்டோபரில் இந்த சம்மிட் நடக்க இருக்குது. ஸோ ஏஷியான் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா Association of South East Asian Nations அப்படிங்கிறது. ஸோ இதில் இப்போ எத்தனை நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பத்து நாடுகள். Brunei, Cambodia, Indonesia, Laos, Malaysia, Myanmar, Philippines, Singapore, Thailand, அப்புறம் வியட்நாம். இந்த நாடுகள்லாம் ஏஷியன் கண்ட்ரீஸ். நாற்பத்தி மூணாவது ஏஷியன் சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தோனேஷியாவோடைய ஜகார்த்தாவில் நடந்தது. நாற்பத்தி அஞ்சாவது ஏஷியன் சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்கே நடக்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் லாவோஸில் தான் நடக்கிறதுக்கு, வியான்டியனில். ஸோ நாற்பத்தி நாலாவது ஏஷியன் சம்மிட்டும் நாற்பத்தி அஞ்சாவது எடிஷன் ஏஷியன் சம்மிட்டும் லாவோஸ் வியான்டியானில் தான் நடக்க போகுது. அடுத்ததாக உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்திர கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தோட டாவோஸில் தான் நடந்தது. Fifty fourth annual meeting of World Economic Forum. So இதோட தீம் அப்படின்னு பார்த்தோம்னா ரீபில்டிங் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக பரிவர்த்தன் சிந்தன் என்ற இந்திய முப்படைகளின் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா நியூ டெல்லியில். So tri service conference Parivartan Chintan அப்படிங்கிறது. ஸோ இது வந்து நியூ டெல்லியில் நடக்கிறதுக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் முப்படைகளுடைய கான்ஃபரன்ஸ் வந்து. ஸோ இதில் வந்து இந்த முப்படைகளை சேர்ந்த ஆர்கனைசேஷன்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் இதில் வந்து கலந்துப்பாங்க. ஸோ இந்த கான்ஃபரன்ஸுக்கு தலைமை தாங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா Chief of Defence Staff General Anil Chauhan தான். அடுத்ததாக உலக நிலையான வளர்ச்சி உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா New Delhi. So World Sustainable Development Summit இருபத்தி மூணாவது எடிஷன் தான் இப்போ நியூ டெல்லியில் வந்து நடந்தது. ஸோ இதை வந்து இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா எனர்ஜி அண்ட் ரிசோர்ஸஸ் இன்ஸ்டியூட் தான் வந்து இந்த சம்மிட்டை கண்டக்ட் பண்ணுறது. இந்த சம்மிட்கான தீம் அப்படின்னு பார்த்தோன்னா leadership for the sustainable development and climate justice அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.